வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் மூன்று விடயங்களை தான் பார்க்க போகின்றோம். அதில் முதலாவதாக செம்மணி அகழ்வு பற்றியது இன்றைய தகவல்கள். மற்றதாக நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு கைது, அதாவது டிக்டாக் பிரபலத்துடன் இடம்பெற்ற காதல் ஒரு கைதில் முடிவடைந்துள்ளது. அது இரண்டாவதாக பார்க்க போகின்றோம். மூன்றாவதாக பார்க்க போகின்றோம் நாளில் நடந்த ஒரு படுகொலை சம்பந்தமாக தான் இன்று நாங்கள் மூன்று விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வாங்க நாங்கள் வீடியோ போடுவோம். முதலாவதாக பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, செம்மணி அகழ்வு பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். முதலாவதாக அதாவது கட்டம் கட்டமாக பல அகழ்வு பணி நடைபெற்று வருகின்றது செம்மணியில. அது குறிப்பாக தற்போது இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி நாலாம் நாளுக்குரிய அகழ்வு தான் இன்று நடைபெற்றிருந்தது. இந்த அகழ்வின் போது ஏழு புதிதாக மனித எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. ஒரு மனித எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. சான்ற பொருட்கள் எவையும் இன்று அகழ்ந்து அடுக்கப்படவில்லை. இதன் அடிப்படையில் மொத்தமாக நூற்றி பதினோரு எலும்புக்கூடுகள் மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டும், தொண்ணூற்றி ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டும், ஐம்பத்தி நான்கு சான்ற பொருட்கள் இதுவரை நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நாம் குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு புதைகுழிகள் அதுக்குள்ளே காணப்படுகிறது. அதாவது சைட் ஒன், சைட் டூ என்று இரண்டு பகுதிகள் காணப்படுகின்றன. அதில் முதலாவது சைட் ஒன்னில் தான் அதிகூடின எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்படுகின்றன. அது இன்று ஆறு எலும்பு தொகுதிகள் அங்குதான் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. சைட் டூவில் ஒரு எலும்புக்கூடு தொகுதி புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அது குறிப்பாக இன்று யாழ் வருகை தந்த சுவிஸ் தூதரக அதிகாரிகள் இன்று செம்மணியினை போய் பார்வையிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் இந்த அகழ்வு பணிகள் தொடர்பாக துறைசார் நிபுணர்களிடம் கலந்து ஆலோசித்ததாகவும் கூறுகின்றனர். அதிலும் குறிப்பாக நாங்கள் என்னோட பார்க்கணும் என்னன்னு சொன்னால், அந்த ஸ்கேன் பண்ணுற ஸ்கேனர் இங்கே வரப்போகின்றது பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இன்னும் கிடைக்கப்படவில்லை என பல தகவல்கள் வந்திருந்தன. நாட்களில் பல தகவல்கள் வெளிவந்திருந்தன. அதே போன்றுதான் இன்று வரை இன்னும் அதற்குரிய அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் அதற்கு மாற்றீடாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் அதன் அதே போன்ற ஒரு ஸ்கேனர் இருப்பதாகவும், அந்த ஸ்கேனரை யாழ் பல்கலைக்கழகத்தின் ஊடாக பல்கலைக்கழகங்களுக்கு இடையே உடன்படிக்கையின் மூலம் அந்த ஸ்கேனரை கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் இன்று கருத்து தெரிவித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் மிக விரைவில் ஸ்கேனர் இங்கே செம்மணி பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு நிலத்தினை ஸ்கேன் பண்ணி பார்த்து அது ஸ்கேனர் வரவழைக்கப்பட்டு நிலத்தை ஊடுருத்து ஸ்கேன் பண்ணுறதுதான் அதனுடைய தொழில்நுட்பமாக காணப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே எங்கெங்கு மனித எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றன என்பதை அதை அறிவதற்கு உதவியாக இருக்கும் என எண்ணப்படுகின்றது. அதை இனி எதிர்வருங்காலங்களிலே, அதாவது நாளை நாளன்றைக்கு அல்லது வருகின்ற கிழமைகளில் அதனுடைய சாத்தியப்பாடுகள் இடம்பெற்றால் அதிலே என்ன விடயங்கள் வருகின்றதை நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் பார்ப்போம். இன்றைய அகழ்வு பணியின் சுருக்கத்தினை நாங்கள் தொடர்ந்தும் காணொலி வாயிலாக பார்ப்போம்.
அதை கண்டுபிடிச்சு அப்படி ரத்தம் இப்படியும் கயிறை வெட்டி எடுக்கல. கயிறுட நிழல். அது இயற்கை நான் கேட்கறேன். உண்மையா அப்படி இந்த எடுத்தேன். இந்த ஓஎம்பியை பற்றி, இதை பற்றி, அரசாங்கத்தை பற்றி எல்லாமே.
செம்மணி சிந்துபாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வின் பூர்வாங்க அகழ்வு பணிகளின் இரண்டாவது அமர்வின் ஒன்பதாவது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் ஒன்றிலிருந்து ஆறு புதிய மனித எலும்புக்கூடுகளும், அடையாளப்படுத்தப்பட்ட பிரதேசம் ரெண்டிலிருந்து புதிதாக ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியும் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொத்தமாக நூற்றி பதினோரு எண்பு தொகுதிகள் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு பிரதேசம் ஒன்றிலும் பிரதேசம் இரண்டிலும் காணப்படுகின்றது. இன்றைய நாள் அமர்வின் முடிவில் மொத்தமாக மூன்று மனித முழுமையான எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை எட்டு மணியிலிருந்து இடம்பெறும். இன்றைய நாள் காலையில் சுவிஸ் தூதுவளாலயத்தின் பிரதிநிதியும் சுவிஸ் தூதுவரும் அரசியல் பிரதிநிதியும் இந்த பகுதியை தரிசனம் செய்வதற்காக வருகை தந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் அளவில் முழுமையாக இந்த பிரதேசத்தை பார்வையிட்டதோடு நிபுணர்களோடையும் கலந்துரையாடி சென்றிருக்கிறார்கள். இந்த தளத்தை வந்து ஸ்கேன் செய்கிற முறைக்கு செல்வதற்காக ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. திட்டமிடப்பட்ட வகையில் பாதுகாப்பு அமைச்சினால் விடுக்கப்பட்ட அனுமதிக்கு ஒரு குறிக்கப்பட்ட பகுதிக்குரிய கருவிக்கு அனுமதி கொடுக்கப்படாமல் தாமதிக்கின்ற சந்தர்ப்பத்தினால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜி பிரிவினுடைய உதவியோடு வருகின்ற திங்கட்கிழமை அதே வகையான ஸ்கேனர் கருவியை கொண்டு இந்த பிரதேசம் ஸ்கேன் செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. முழுமையாக ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு குறிக்கப்பட்ட கருவியினுடைய பகுதிக்கான பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதி தான் பின் போடப்பட்டுள்ளது அல்லது தாமதமாகிறது என்ற கருத்து வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய அனுமதிக்கப்பட்ட பகுதிக்குள்ளால் இருந்த இதை கொண்டு வருவது மிகவும் இலகுவானது. என்னென்றால் பல்கலைக்கழகங்கள் பல்கலைக்கழகங்களுக்குள்ள தொடர்புகளை பேணுறதுக்கும் இந்த ஆய்வில் ஒரு பங்களிப்பு செய்கிறதுக்குமான ஒரு பகுதியாக இருக்கும் என்றதால் அந்த அடிப்படையில் நிபுணர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய உதவியை நாடி இந்த விடயத்தை செய்கிறதுக்காக தீர்மானிச்சிருக்காங்க.
நாம் இரண்டாவதாக பார்க்க இருக்கின்ற விடயம் என்னன்னு சொன்னால், அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற கைது நடவடிக்கை, அதாவது சாவச்சேரி போலீஸ் நிலையத்திலே இந்த கைது நடவடிக்கை நடைபெற்றிருக்கின்றது. டிக்டாக் பிரபலியத்தினை ஒருவரை ஒரு யுவதி ஒருவர் காதலித்து வந்துள்ளார். அவருக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கணும் என்றதுக்காக அந்த லவர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அவர் காதலியை என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், வீட்டில் இருக்கின்ற பத்தொன்பது பவுன் நகையினை களவெடுத்து அதனை கொடுத்து அந்த காசிலே புதுசாக பைக் இறக்கியிருக்கிறார்கள். இது தொடர்பாக அந்த உறவினர்களோ பெற்றோர்கள் அந்த நகை களவு மற்றும் சொல்லி சாவச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு என்றதை தொடர்ந்து இந்த விசாரணையின் அடிப்படையில் அந்த ஜுவதியை முதலாவதாக கைது செய்து ஜுவதியிடம் இந்த விசாரணை விசாரணையின் அடிப்படையிலே அவருடைய டிக்டாக் பிரபலம் அவருடைய காதலனை கைது செய்து அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் நண்பி மற்றது அந்த மோட இது நகையினை பணமாக மாற்ற உடந்தையாக இருந்தவர்கள் என ஏழு பேரினை கைது செய்துள்ளார்கள். அதாவது இந்த ஒரு காதல் விவகாரம் ஏழு பேரினை கைது செய்வதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றது. அதனால் நேற்று சாவச்சேரி போலீசார் அதிரடியின் நடவடிக்கை மேற்கொண்டு தொடர்ந்து அதற்கு சம்பந்தப்பட்ட அனைவரையுமே கைது செய்திருந்தார்கள். அந்த பத்தொன்பது நகை என்று நாங்கள் பார்க்கின்றோம். சுமார் அது நாற்பது நாற்பத்தி ரெண்டு லட்சம் பெறுமதியான நகை என சுமாராக குறிப்பிடப்படுகின்றது. ஒரு காதல் விவகாரம் இந்த பெரிய அதாவது தங்களுடைய வீட்டிலேயே களவெடுப்பதற்கு உட அதை உந்துகோலாக இருந்திருப்பதுதான் அதுதான் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. அதாவது சொந்த வீட்டிலேயே அதற்குரிய ஆட்களை களவெடுத்து அந்த காதலருக்கு பரிசளிப்பதற்காக இப்படி ஒரு நிலை நடைபெற்றிருக்கின்றது. இதை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது நீதிமன்றத்தில் இதனை ஆஜர்படுத்தி அதற்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கையினை சாவச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மூன்றாவதாக என்னத்தை பற்றி பார்க்க போறோம் என்றால், யாழில் நடைபெற்ற ஒரு படுகொலை சம்பந்தமாக தான் நாங்கள் இன்றைய பார்க்க போகின்றோம். குறித்த சம்பவமானது யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் பிரதேசத்திலே முதலாம் குறுக்கு தெருவிலே வசித்து வந்த ஒரு சகோதரன் சகோதரிக்கிடையிலே இது நடைபெற்றிருந்தது. சகோதரன் வைரமுத்து சாந்திலிங்கம் வயசு ஐம்பத்தி நாலு என்னும் நபரை மரணமடைந்திருந்தார். அவரின் இது இயற்கை மரணமா கொலையா என்பது தொடர்பாக பல கேள்விகள் அங்கு எழுப்பப்பட்டிருந்தன. இந்த விடயத்தை நாங்கள் விரிவாக பார்த்தோம்னு சொன்னால் அந்த வீட்டில் அந்த சகோதரனும் சகோதரியும் மட்டும்தான் வசித்து வந்திருந்தார்கள். சகோதரன் ஒரு சாத்திரம் சொல்லுகிறவராக இருக்கிறபடிக்கால் நேற்று அவர்களிடம் மூன்று பேர் பருத்தித்துறையிலிருந்து வந்ததாகவும் அவர்களே தங்களை கட்டி போட்டு நகைகளை எடுத்துக்கொண்டு சென்றதாகவும் அவர் முதற்கட்ட வாக்குமூலத்தில் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் எனினும் அதில் என்ன நடந்தது பிரச்சனைன்னு சொன்னால், அங்கே வந்திருந்த சோகோ போலீஸ் வந்திருந்தது, யாழ்ப்பாண குற்றப்புலனாய்வு யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்திருந்தார்கள், யாழ்ப்பாண கிரைம் பிரான்ச் வந்திருந்தது. அப்படி பல பல தரப்பு போலீசாரும் அங்கு வருகை தந்திருந்தார்கள். விசேடமாக மோப்பநாய் வரவழைக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் நகை காணவில்லை என்பதை குறிப்பிட்டிருந்தபடிக்க மோப்பநாய் வரவழைக்கப்பட்டிருந்தது. சகோதரியின் வாக்குமூலத்திலும் குறிப்பிட்டிருந்தது அவர் வெளியிலிருந்து ஒருவர் வந்ததாகவும் வெளியிலிருந்து மூன்று பேர் வந்ததாகவும். ஆனால் அங்கு போலீசாரின் தகவலை அடிப்படையில் பார்க்க போனால் அங்கு வந்ததுக்குரிய எந்தவித தடயங்களும் அங்கு காணப்படவில்லை. அது குறித்த மரணம் குறித்து போலீசாருக்கும் சந்தேகம் நிலவிய நிலைமையில பேருந்து சோக்க போலீசார் வரவழைக்கப்பட்டு மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு சோதனைகள் நடைபெற்றிருந்தது. போலீசார் பல வியூகங்களிலும் இந்த வழக்கினை விசாரித்து வருகின்றார்கள். சற்று முன் இந்த வழக்கிலே அதாவது குறிப்பிடப்படுகின்றது இயற்கை மரணம் என்றும் ஒரு தகவலோடு குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் எதுவுமே இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இது தொடர்பான விசாரணைகள் யாழ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
ආ හෙට ගිහිල්ලා නේද?
ඔව්. අන්තිම මොහොතේ.
ඔව්. තනියම එක සම්පූර්ණද? කීර්ති පල්ලකින්.